உடம்பு கொஞ்சம் வச்சுட்டு போட லண்டன் போட்டு
அது இந்த சட்டை கம்மி இருக்கு. என்ன காலட்டுதோ?
பூரா தின்னாது.
சரி, ஓகே.
விற்பனை அறுவடையை செய்துட்டோம்.
இங்க பாருங்க ஊராங்க.
அத்தை அத்தை அத்தை.
அத்தாயா
சாப்பிடுங்க.
அத்தே.
குழம்பு குழம்பு காட்டுங்க.
இது அனுபவம் விளங்குறதுக்கு
காட்டுங்க. அடிப்பா இந்த பதங்கள் தெரியும், பார்க்க தெரியலையால.
உங்களை கண்ணு எரிஞ்சிட்டு
அதுதான் நல்லா உருளையா தான் இருக்கிறேன்.
இப்படியா அங்கிட்ட இப்படி எப்படிங்க
மக்களை எதுக்காக வசந்துக்கு பேசுங்க. பணம் அந்த பாத்தியிலிருந்து
பாத்தி.
என்ன பொறுக்க போறீங்க?
பணங்கோட்டை, அதாவது வந்து பூரா இந்த வாலிய இந்த வெட்டி அதுல எனக்கு வந்து நல்ல தண்ணி பூரான்னு வேண்டாம், சீந்தி பூரா.
இல்லை, கட்டி பூரான் இருக்கு.
தண்ணி புறா தான் நல்லா இருக்கு.
அப்படி காலம் கால் பண்ணினவன் என்னன்னு சொன்னி நல்ல பூரான் இருக்கு, அனுபவம் வேலைக்கு வாங்க கொண்டு.
வெட்டி சாப்பிட்டுருக்காங்க போல.
ம்.
வெட்டி சாப்பிட்டு
கொஞ்சம் வெட்டி வெட்டி சாப்பிட்டேன் மேனு.
ஆ பரவாயில்ல.
நல்ல இனிப்பும் இருக்கு.
இதுல இல்ல, அங்க கிடக்கு, அங்க
இதுல இல்லையா?
இங்கே கொஞ்சம் போட்டு
அங்க.
இல்லடா, இந்த பூரா நல்லா இருக்கும் போல இருக்கடா.
நல்ல பூரான் தான்.
இதே போடுங்க வாங்க, அதுக்கு கிடக்கு.
பாப்போம்.
இந்த பூரா இதெல்லாம் பழைய ஆளத்து பூரானுவல்.
குட்டு
சரி, இந்த
அனு, நான் தம்பி குட்டியை கொண்டு கூட்ட போயிட்டு பாருனேன்.
எங்கடா போறீங்க?
தம்பி குட்டி பெரியப்பா பார்க்க போவான்.
ஓ வடிவா, ஆ வடிவா கொண்டு போ.
எங்க பெரியப்பா காணையிலையா காணிக்கு என்று கேட்குது.
நல்ல பூரா. ஆ ஆ
அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். என்ன இருக்கா?
ஓ போயிட்டு வா.
ஆ பாய் சொல்லிட்டு வாங்க அம்மாவுக்கு.
கண்டிப்பா பாய்.
பாய் பாய்
தமிழ் பாய்.
பாய்.
பாய்
அவர் எனக்கு புக்கா போகிறாரு.
ஜோய் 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 பாய் போயிட்டு வரோம்.
வாங்க போயிட்டு வாலி எடுத்துக்கொண்டாங்க.
சரியா?
சும்மா கையப்படி
ஆ வாங்கண்ணா.
கையாட்டி கொண்டு வாலி எடுத்துக்கொண்டா.
தடினாக்காது.
நல்ல வேணும் கொண்டு.
அண்ணா
ஐயோ அண்ணா வீட்டை கதையை கட்ட போங்க.
இதெல்லாம் நல்ல.
வெட்டுறாங்க சீந்தல் கதை.
இதெல்லாம் கருப்பாக இருந்துச்சுன்னா அது தண்ணி போலாண்டா.
நாங்க இல்ல இல்ல
ஓ
கட்டி பூரான் இருக்கு.
இல்ல இல்ல, நாங்க இப்போ எத்தனை பிடிங்கி சாப்பிட்டோம்.
அட அந்த கிழங்கு இல்லாத தண்ணி புறான் வர்றது.
கிழங்கு எடு வந்ததுக்கு
கிழங்கு வந்தாக்கா தண்ணி புறான் வரும். என்ன
ஏன்டி பாம்பு என்ன?
இதெல்லாம் கிழங்கு வந்தது.
இல்ல இல்ல,
அப்பா அப்புறம் எங்க எடுக்குவேன்?
நாடி ஏ நாடி கையா இல்லை பூக்கு பெரிய கொடுக்கான தூக்கி எறிஞ்சாரு.
கிழங்கு வந்ததுக்கு தான் தண்ணி போறாங்க. கிழங்கு வராததுக்கு தண்ணி போறாங்க.
ஏன்?
கட்டி போறான்.
பாப்போம் இந்த கதையை கட்டு.
ஒன்றை வெட்டி பார்த்துட்டு பொறுக்குவோங்க.
ஓமடா பாப்போம்.
அப்போ ஒன்று வெட்டி தான் இருக்கு. இதுக்கு என்ன இருக்கு?
நான் விட்டுட்டேன். வெட்டுக்கு வெட்டு.
வெட்ட போறீங்களோ?
இல்லை வெட்டு வெட்டு. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆட்கள்.
கை கவனம் அபி.
ஆனால் எனக்குங்க தெரிஞ்சு பறந்துடும் அந்த ஏற்கனவே எலும்பு எல்லாம் கிடக்கும் உங்களை.
இது கட்டி பூரா கத்தி வேணுமாடா சின்ன நான் தோண்டி சாப்பிட்றேன்.
கிடாக்கு கத்தி கிடாக்கு உள்ளுக்கு கிடாக்கு.
பாப்பா என்னட்டு சமைச்சு சாப்பிட்றேன்.
இது ஒரு ஊரானும் இல்லை உலை.
இது பூரானே இல்லை போல.
பூரா பூரா
அப்ப இது என்ன?
டைங்க டைங்க
தேங்காய் பூரா
இது அவ்வளோத்துக்கு இல்லை இதுக்கு.
கட்டி பூரா ஆத்தி
ஆத்து.
ஏன் இந்த ஆசை உங்களுக்கு?
என்ன மாதிரி இருக்கு?
பூரான் சாப்பிட இவ்வளோ விருப்பத்தோட வந்தா நான் பூரானில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கிடக்கு.
நல்லா கிடக்க. ஏ நல்ல ருசி. உங்களுக்கு என்ன தெரியும்? கத்தி தாங்க அந்த தோண்டி சாப்பிட்றதுக்கு எனக்கு
உள்ளுக்கு கொண்டா.
உள்ளுக்க எல்லாத்தையும் பொறி கொண்டு போமா அவி.
இது பெருசாக டேஸ்ட் இல்லை இந்த பூரான்.
ஏ
அப்போ நாங்கள் பொறிக்கொண்டு அங்கே வச்சு வட்டி வட்டி சாப்பிடுவோமே.
ஓ
ஓ இருந்துச்சு அப்படி ஒன்று ரெண்டுக்கு இனிப்பெல்லாம் இருக்க மாட்டேன் இனிப்பாரு. ஏன்டா
அப்போ நீ எது இனிப்பானதை பார்த்து எனக்கு வட்டி தரியா?
இல்லை இல்லை வடிவா சோட்டு இல்லை.
அப்புறம் உன்னோட வட்டி சாப்பிட்டு பாரு சொல்றேன்.
பா பா
ஐயோ காணும் தானே, மேடம் காணும் தானே.
பாபி எல்லாம் தோன்றதுக்கு கத்திந்தா எவ்வளோ ரெண்டு அப்போ ஏண்டா
ஏன்டா ஏன்?
இங்கே அவி பொறுக்கிறத பார்த்தா அவன் எங்களுக்கு பொறுக்கிற மாதிரி இல்லை, அவன் தனக்கு பொறுக்கிற மாதிரி தான் கிடக்கு.
இன்னும் கிடக்கடா புடுங்கல பாத்து என்ன?
ஓ அது எலிய அந்த அம்மாக்கு புடுங்கிறது.
ஆ ஏண்டா அக்கறையே பார்த்தீங்கன்னா இந்த பெரியாக்கள் தேவைன்றது. தம்பி கூட அவங்க எனக்கு சாப்பிட வேண்டாமா? இந்த குறுக்க சாப்பிடுப்பா.
மொத்த காட்டுங்க அங்கிட்ட வந்து.
மோட்டர் சைக்கிளே வந்த நீங்கள் என்ன வந்த நீங்கள்? எப்ப பழகிட்டீங்க?
பூரா தின்னாது இனிக்குது
இதெல்லாம் மருமை கிடைக்காது.
அருமை தின்னாது.
அதனால என்ன பிடிக்கல வாயை பார்க்க தெரியுது கால முடியாது தாண்டி சாச்சு போலடாக்கு.
காய்ச்சல காய்ச்சல் காய்ச்சல்
ஆ எல்லாருக்குமே இப்போ ஒரு காய்ச்சல் வருதாங்க வேணும்.
ஒரு நாள் தான் அம்மா அவராப்பட்ட பாடுடாது
சரி அப்போ ஆத்தமாங்க போயிட்டு
நர்சரி போட்டு பூரா தானே வந்த நீங்களா?
பின்ன அதுக்கு தான் வந்தேன். வேலைக்கு வழுக்கிட்டு கொண்டு ஓடி வந்தேன். அம்மாவை தந்துக்குடிய சாந்தியை கொண்டு போட்டா அம்மா உங்க போகிறான் சன்னதி கோயிலுக்கு, அல்ற கோயிலுக்கு போகிறான் கும்பிட்றாக்கா.
தம்பி குட்டி எங்க? ஏ
அப்போ வசந்த் ஏற்றி கொண்டு போப்பாரு. நான் பூரா
தின்னாத கணக்க பூரா குளிர் நேரம் கூட பிடிக்கும்.
ஒருக்கா சாப்பிடுவேன்.
உடம்பு கொஞ்சம் வச்சுட்டு போடும். லண்டன் கூப்பிட்டு
அது இல்லை சட்டை கப்படி இருக்கு. அதான் அப்படி அந்த சட்டையால் போடுறேன் இல்லை கோழிக்காடு கோப்பு கொடுத்து பார்ப்போம்.
லண்டன் கூட்டிட்டு அடி வாங்க லூசு.
அது ஓடு பாப்போம்.
அப்படி <laughs>
வேறு
ஒரு இயர்லாமா விட்டு வைப்பா.
நான் இப்போ இதோட
இல்லையே
எங்க ஐயா அது ஆகமாடா பத்தி.
ஜாதுக்கும் காய்ச்சல் வீட்டை படுத்துக்க.
நான் இன்னும் உங்களுக்கு இல்லை, வாயில இருந்து திட்டிட்டு வந்தேன், பல்லு திட்டிட்டு வந்தேன்.
சிஸ் சிஸ்
இல்லை பல்லு திட்டிட்டு வந்தேன் உண்மையா.
சும்மா சொன்
நான் ஆட்டுக்குடிய நேசரில் இடிஞ்ச கிழங்கு வாங்க வந்தேன்.
ஏன்
ஒளியல் போட
சீக்கிரம் ஏன் குடிக்கல? இப்போ கடையில் வாங்கி சாப்பிடலாம்.
பாரம்பரிய கூழ் குடிக்கணும்.
ஆ கூலண்டா தான் நாம் எல்லாரையும் அம்மா வேற சனிக்கலாம் கூழ் ஆச்சுடாவா. எப்போ நேரம் இருக்குது? சரிங்கண்ணா இல்லை செய்வோம் உங்களோட இருப்போம்.
நாடி
ஞாயிற்றுக்கிழமை அண்ணா கொஞ்சம் ப்ரேயர் இருக்காம்.
4 மணிக்கு ஓமா.
அப்போ ஞாயிறு சரி காலமாக தானே நீங்கள் கூழாச்சுங்க.
ஓ என்ன செய்வோம் இப்போ?
நாடி
நிறையா செய்வோமா இப்போ? பிரச்சனை இல்லை.
உங்கள் விருப்பம்.
சரி ஓகே, அதை டிசைட் பண்ணுவோம் எல்லாரும் சேர்ந்து. சரி அப்போ வாங்க, அப்படியே பூரா மட்டும் நீ வர பூரா வருவீங்க.
பூரா பயமாக கிடைக்கிற காய்ச்சல் லூசு
பூரானை வந்து நல்லா கிளப்பி சாப்பிடும்.
கிளம்பி சாப்பிடுவீங்க.
பாய். இது ரெண்டு போடுற பாடம் என்ன கத்தி தாங்க. நான் அஞ்சு கத்தி சொண்டு கத்தி
இங்கே சின்ன கதை
இங்கே கொண்டு வர அப்படி இருந்து வட்டி சாப்பிடுவோம்டா. வா இந்த
இதாலே அந்த புழுகு தின்னு நீ
ஓ பாருதான் பார்க்குறாக்கள் யாரெண்டாலும் பூரான் சாப்பிடணுமெண்டா எங்களோட தொடர்பு கொண்டீங்கடா. இல்லை எல்லாருக்கும் விருப்பமா இருக்கும், இதெல்லாம் கிடைக்காதല്ലോ.
வந்தா
எவ்வளோ பேர் இதை மிஸ் பண்ணி எங்கெங்கே எல்லாம் நிற்கிறோம்.
என்ன கடவுள.
நாங்களே இவ்வளோ காலத்துக்கு கூட சாப்பிட்றோம்.
ம் சொல்ல சொல்ல தான் சாப்பிடணுமே.
என்ன ஊமை கொட்டையெல்லாம் சாப்பிட்றீங்க? எடுத்து கையில் எடுத்து சாப்பிடுங்க.
ஆக்களை உங்களுக்கு கொட்டதானே. அம்மா அப்படின்ட்டு இந்த பாருங்க, இங்கே இருங்க.
என்ன தம்பி?
இது நல்ல இனிப்பு சாப்பிடுங்க.
ஹத்தே.
குழம்பு குழம்பு காட்டுங்க.
ஆனால் இருக்க கிழங்கு வேண்டாம், ஒடியல் போட்டுவிடும்.
சரியே இல்லை, சரியே இல்லை.
வேணாம்,
ஏ நல்லா இருக்கும்.
எனக்கு ஒடிகள் எல்லாம் பிடிக்கும். எனக்கு அதுகள் எல்லாம் பிடிக்காது. ஒடிகள் போட்டுகள்
இன்னும்
பூரானோல் பிடிக்கும்.
ஆனா சரியில்லை சரியில்லைன்னு ஒரு 6 இதை சாப்பிட்டேன்.
மூணு தான் பட்டு தரேன் யாருக்கு?
அவாக்கும் ரெண்டு வட்டி கொடுக்கணுமல்ல சார். ரெண்டமாகும்
ஓ ஆகும். நல்லா வெட்டுறான் தெரியுமோ?
கத்தி
கத்தி கூடுன்ற இல்லை விஷயக்கா.
பூரான் மாதிரி தான் நாளும் சொல்றேன்.
என்ன அவமானப்படுத்திட்டீங்க நீங்க.
அப்போ எனக்கு தண்ணி வெட்டி தருவாங்க.
அதான் இனி அங்கால போகாது.
முந்தி என்ன செய்யணாங்கன்னா வட்டி கோப்பைக்காவை தோண்டி போட்டுட்டு இருந்து சாப்பிடுவோம்.
இப்போ இருந்தால் சாப்பிட்றீங்க.
அங்கால நடக்குது பேரும்பல்.
இவாதான் வந்து பூனைப்பழத்தை
எனக்கும் நல்ல விருப்பம், நல்ல ருசி இந்த பூனை பழம்.
வாசம்
நல்ல வாசம், நல்ல டேஸ்ட்.
சோடாக போட்டு குடிச்சா நல்லா இருக்குமா?
சரி
உங்களுக்கு சாப்பாட்டை தவிர வேறு எல்லாத்துலேயும் விருப்பம் தான்.
பூனை பிடிக்கணும்.
பேரை மாத்திக்கணும். என்ன பேர் இருந்துச்சியா?
பூரா கொடுக்க.
என்ன பேர்? இதெல்லாம் சரியான தூரம் நீங்க எனக்கு தெரியா?
அவனுக்கு தெரியும் தானே யாருக்கு வட்டி கொடுப்போம்.
அதே நான் பட்டி தரல நாண்டி.
அந்த பூரானுக்கு எது ருசி சொல்லுவா போகும்.
பட்டிருந்தா 10 நாள் ஆகும்.
யாருக்கு
பூரானுக்கு எந்த பூரான் ருசி?
சீந்தில சீந்தில்லாண்டே சாப்பிடணும் பிடிக்கல அவ்வளோத்துக்கு.
சேர்ந்தெல்லாம் டேஸ்ட்.
ஆனா சீந்தில தண்ணியும் குடிச்சு பூரானதுன்றது இதான் வேணடா.
நாண்டி ஆட்டு சாப்பிடணும் என்ன டேஸ்ட்?
அது எட்டுது இல்லை கை, அதான் நான் அங்கே கொடுத்து இங்கே வருது.
அங்க கொடுத்தா வராது.
அம்மா நாண்டி கொடுத்தா நல்லா போறானா?
நீ தன்னை மாதிரி தந்துருக்கலாம் பூரா.
ஆ இவ்வளோ பூரான் கணக்கை விட வயிற்று கூத்துறோன்னு சொல்ற.
நான் குத்தட்டு முண்டைக்கு என்ன நான் இருக்கவே காலம் சாப்பிடாம தமந்துனா
நல்லண்ணா வசதி என்ன
எனக்கு குத்துனா பரவாயில்ல, உங்களால்
பிள்ளைய
நம்ம இன்னும் இனி போடா. இந்த பூரா சூப்பரா இருக்குடா.
வசதுனா
நல்ல வேலையில வைக்கிறாங்க.
எனக்கு ஒரு கொஞ்சம் தாங்க இனிப்பண்டா.
வசதுனா வசதுனா பிள்ளைய குத்துவா.
அத்து
நாங்க
நாண்டி
இது தண்ணி போறான் நான்.
நல்ல இனிப்பு வேறு வேறு தண்ணி பூரா இல்லை, ஏதோ இதான்
இதுதான் பூரான்.
இது தண்ணி போறான்.
பூரா.
நல்லா இருக்குல்ல?
இதை வசந்த சாப்பிடணும் சீந்தில் பூரா.
இந்த ஜீவா தண்ணி போறான் சாப்பிடு.
வசந்தா நான் ஆசைப்பட்டேன்.
எத்தனையோ பேர் இதை வந்து இழந்து எங்கெங்கேயோ எல்லாம்
உண்மைதான்
கவலைப்பட்டு கொண்டு இருப்பினோம். ஸோ இதை பார்க்க எல்லாருக்குமே வந்து ஒரு கவலை வரும். ஸோ இந்த இடத்துல இதே எல்லாத்தையும் நாங்கள் மிஸ் பண்ணி போட்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லி.
உண்மைதான்.
அதனால தான் பசங்க 2 3 சாப்பிட்றது கூட.
கண்டிப்பா வாங்கோ. கண்ண நாளைக்கு இருக்கு பூரா.
இப்போ நான் வந்து உண்மையாக எனக்கு சாப்பிடணும்னு விருப்பம் இல்லை. நீங்கள் அந்த மிஸ் பண்ணுறாக்கள் கவலைப்படுவீங்கன்றதுக்காகத்தான் உங்களுக்காக சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
ம் கேட்குறவங்க ஏன்டா குழப்பலையான்னு இருக்குதே.
நாண்டி என்ன அனுப்பு நாண்டி இது?
சொல்லுங்க ஒரு முறை எனக்கு இருக்கிறீர்கள். ஆனால் நல்ல பாடா பட்டி தர குறால் இருக்கிறபடியா சாப்பிட்டு கொண்டே இருப்பேன்.
உண்மை யாரும் பூரான் சாப்பிட விரும்பினாக்கள் வாங்க, வட்டி தருவோம். என்ன சார் நிறைய பூரான் கூட இருக்கு.
ஓ
நீங்க சாப்பிடவே போறான் இல்லை,
அவ்வளோ அழகுடா.
அது தண்ணி போறான்.
என்ன பூரான்னாலும் கொடுக்குறாங்க கொட்டி போட்டு.
தேவை பூரானுக்காக தான் இங்கேருந்து வேலை போயிடும்.
இல்லை உண்மையான சமசா பிடிக்கும் உங்க எல்லாருக்கும் பூரா.
எப்படி சாப்பிடும் முடிச்சு வேற
இந்த உனக்கு தான் இது சரி வரும்.
ஐயோ சின்ன மாதிரியா நாலு தண்ணி போறான்.
கறி பிரட்டா மட்டும் தாரா
நான் கறியை வச்சுக்கிறேன்.
அந்த இந்த தும்பு போல. இது இது சூத்தா பிடிச்சிட்டு இங்க
கையல்
அதான் நைஸாக தந்தான்
கூட.
இதுக்கு ஆக இல்லை.
குடக்க எடுத்துட்டு இல்லாம பூரா எவ்வளோ அடக்கங்களும்.
ஓ அங்கே கிடக்கு
அதே மாதிரி எங்களோட தேங்காய் பூ தேங்காய்க்கு வரும், அதுவும் இருக்கும், அதுவும் டேஸ்ட்.
ஆமாம் அது என்ன ப்ரோ என்ன? டேய் என்னடா இது செய்யற?
அது தேங்காய் புறான்
இதுவும் ஆனா நல்ல இனிப்பா இருக்கடா அன்னைக்கு வட்டி தர.
தண்ணி போற.
அடே சார்
புறான்
கார்த்திக்
இது தண்ணி பூரா.
தண்ணி புறான் தண்ணி புறான் அது ஒன்று அப்படி இந்த மாதிரி இங்கே இதுதான் இப்படிதான் பூரான் சாப்பிடுகிறது.
தண்ணி போறான்.
இருக்கே நம்ம வந்தது பாருங்க. நான் கொஞ்சம் கடிங்க என்ன
எங்க கீழே ஒன்று எங்க இல்லை, மேலே ஒன்று
கூட வழக்கோள
கொஞ்சம் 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 கொஞ்சம்
மக்களை எதுக்காக வசந்துக்கு பேசுங்க.
அந்த ஜீசஸ் படம் பார்த்துட்டீங்களே, அதுல அந்த தண்ணியை கோச்சு போட்டு கொடுத்து போட்டு ஏமாளிப்பாங்க தெரியுமே. அதுக்கு அவங்கள ஜீசஸ் எடுத்துக்கொள்ள எங்கோ
இனிப்போ
அதை
அதான் நான் சாப்பிட்றேன் பார்த்தீங்களா?
உங்களுக்கு சேர எங்களை அடிச்சு வச்சு பழகி அப்படியே சாப்பிடுங்க.
வேணாம்.
சில வேளை இது அதை கிழக்க சாப்பிட்டா ஒரு போதைத்தன்மை வேறு இல்லையா வரும்.
அப்படியெல்லாம் வராது. ஏன்னா இனி இனி காலங்களில் கிடைக்குதோ எவ்வளோ சாப்பிடுவோம்.
நில்லுங்க வாசனை, நான் பட்டுறேன்.
எங்க வெட்டு எங்க பூரான் வெட்டி தராள் பாத்திய பழக்கதான் கூப்பிட்டு போட்டு விட்டு போட்டாங்க.
வேலை நான் பட்டுட்டேன். இந்த எடுக்க பட்டேன்.
இல்லை பூரா கொடுக்கப்பட்டுதுங்க பாவம்.
நான் எடுக்கிறேன் வசனா, பட்டுட்டேன்.
ம்
போன
பிடிங்கோ அச்சையும் குட்டி பிடிங்க குடியா அங்கிட்ட குடி எப்படிங்கோ
போன் பண்ணி நான் கொண்டுறேன் வச்சு சாந்தினி.
உண்மையா சும்மா சொல்லுவீங்க சிலவளை. தம்பி குட்டி குடை பிடிக்கிறார் பாத்தீங்களா? குடை பிடிக்கிறான். பிள்ளைய விட்டுட்டு சாப்பிடி நம்பூரான் பாத்தியா? ஆ அச்சா அச்சா அப்படிங்க அப்படிங்க. ம் இவ்வளோ பூரான் பிரியேனோ? ஆ
ஹலோ போமாம் சொல்லுங்கம்மா. ஆ வலிக்கிட்டீங்களா?
பூரா கடிக்கணுமா?
இல்லை இல்லை உஷாம்மா உஷாம்மா கோயிலுக்கு போகிறோம் வலிக்கிட்டாவோ?
ஆ சரி சரியா.
சரியம்மா நில்லுங்க வாரண்ணா, இங்கே தான் நிற்கிறேன். சரி சரி.
ஓகே வசந்த் இப்போ போக போகுது என்னன்னு பார்த்தீங்கன்னா உஷாமா வந்து உங்களோட லண்டன் வந்து படுறவங்க போக போகிறா. எதி கொண்டு போக போறீங்க? படி அதனால எல்லாம் கும்பிட்டுட்டு வாங்க.
இங்கே அவள் தான் அடிக்கிறா, வீடியோ கால் அடிக்கிறா.
என்ன காட்டுங்க
ஆ ரெடி தானம்மா?
ஞானுமா கட்டுலாம்.
ஆ வீடியோ கால்லே காட்டுறீங்க நீங்கள் ரெடி அண்டேண்ணே?
போ வசன.
வலிக்கிட்டு போட்டு வீடியோ கால்லே காட்டுறீங்களே ரெடி அண்டு. இங்கே வேறு இங்கே அணு என்ன செய்யலாண்டு?
அம்மா இங்கே பூரான். ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ சரியம்மா நில்லுங்க வரலாமா?
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பார்த்து எப்படி என்று விற்பனை இதுதான் அந்த கொழும்புக்கார தம்பி என்று சொன்னா அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்து அவர் என்ன நேரடியாக பார்த்துட்டு போகிறார் என்று சொன்னார். அந்த கிழங்குகளை தான் ஞாயிற்றுக்கிழமை நான் போப்பேன். அப்போ பேக்குக்கு ஒன்றும் போட வேணாம், எடுத்து ஒரு ஓரமாக வைக்கட்டான் 200 கிழங்கு.
இந்த பெட்டியில பூரான் கொண்டு போயிருமா?
ஓ அது பூரானது வீட்டை கொண்டு சாப்பிட போயிடும்.
வீடியோல மாம்பாட்டை
அப்போ தெரியாது தம்பி பூரான் நல்ல விருப்பம். ஒரு 3 சோடி பூரானும் கொடுத்துக்கிறார். எப்படி உடனே உடனே விற்பனை டக்குது.
நல்ல ஆசீர்வாதம்.
இப்போ 100 200 மாறிட்டுது.
ஓ ஆனா
அவைக்கும் சரியில்லை, நல்ல பெரிய பெரிய கிழங்கா எடுத்து வைக்கணும்.
எடுத்து வைக்கணுமா?
ஓ அப்போ சரி நாங்களும் உறுதி இருக்கிறோம். அதன் 150 தந்தையான் தம்பி குட்டியே உங்கள் அழுவுறீங்கள்.
ஆ சரி நாங்கள் பட்டி சாப்பிட்டு முதல்ல இங்கே
ஓகேயா?
சரி, அப்ப நல்லா புரட்டி புரட்டி பாக்குற எப்படி இருக்கு?
பின்ன காசை கொடுத்து வாங்கினாங்க, நல்ல பொருளை வாங்கணும்.
அது கொஞ்சம் நல்ல பொருள் தானே.
ஆனா எல்லா கிழங்குமே தரமான
எப்படி
இல்லை
கிழங்கு.
இப்படி சொல்லி புட்டீங்க?
ஒடியலுக்கு இல்லை இல்லை ஒடியலுக்குன்னு சொன்னால் அந்த கொஞ்சம் மொத்த கிழங்கு தான் நல்லது.
எது ஒடியலுக்கு மொத்த கிழங்கோ?
அந்த ஆக பிஞ்சன்னு சொன்னால்
ஒடியலுக்கு
ஓ கைக்கு
கூடாது. இது ஒடியல் மாவு.
அதுவும் அப்படியே அப்பதான் தெரியுமா?
பக்கத்துல சாப்பாட்டு பதங்கள் தெரியும், பக்கத்துல யாழ.
இல்லை ஒடியல் மா உங்களை கண்ணூர்லாம் எரிஞ்சிட்டு அது எரிஞ்சிட்டு இப்போ காய்ச்சலோட
அதுதான் நல்லா உருளையா தானே இருக்கிற.
ஓய்
புடி புடியா வைக்கிறா.
25
கதையோட கதையா கவனமா வந்துங்கோ. எத்தனை 25 போயிட்டுதா?
25.
ஓ சின்ன பெருசண்டெல்லாம் கலந்தெடுப்போம் என்னடா.
ஆனா நல்ல பிசினஸ் கொழம்புக்காரெல்லாம் வந்து வந்து வேண்டு வேண்டாம்.
பாத்தீங்களோ எப்படி என்ன அந்த தம்பி நேற்று இரவு 100 தான் சொல்லிட்டு போனது.
உண்மையிலேயே பாடுபட்டாலும் ஒரு பலனை அடைகிறா சார் காணா.
உண்மைதான்.
உண்மைதான், பெரிய பாராட்டு தான்.
5:30க்கே நாங்கள் ஒழும்பி வந்து காலை சாப்பாடெல்லாம் வீட்டை தேடி வச்சுட்டு திரும்ப வந்து இப்படி நாங்கள் உடம்பு.
30. உண்மைதான். என்ன சொல்கிறது, பொம்பளையா நின்று தனியாக நின்று மேனே 5 மணிக்கெல்லாம் இப்போ வந்துருக்காண்டா கட்டிக்காரன் தானே ஜோதிப்பானா.
உண்மைதான், கட்டிக்காரதான்.
ஓ 5 மணிக்கு கிளம்பி 5:30க்கு ரைஸ் குக்கரில் கடலை தெரியும் தானே அவி எவ்வளோ நேரம் செல்லுமாண்டு. அப்புறம் இடையில போய் கடலை எல்லாம் தாளித்து வச்சுட்டு வந்தேன்.
ஓ நான் கோல் எடுக்க அப்படி சொன்னது சாரு அத்தை விட்ட விட்டாங்க. நல்ல கிழங்கோல் எல்லாமே உண்மையா. மற்ற நல்ல டேஸ்ட்.
நல்ல டேஸ்ட். நானும் இன்றைக்கு அவிச்சு போட்டு ஓ இல்லை உங்கள்கிட்ட விட்டு கொஞ்சம் கொண்டு வாங்க.
நான் நேற்று அவிச்சு சாப்பிட்னாங்கல்ல,
கொண்டு அந்த 2 மணிக்கு அவிப்போம். அவிச்சு போட்டு நாங்கள் ஆறுதலாக உடத்துலேருந்து இன்றைக்கு உடைச்சு நான் வேணா சாப்பிடுவோம் படிப்போம்.
அண்ணாக்கும் கொடுத்தீங்கல்ல கிழங்கு. அண்ணாவும் கொண்டு போன கிழங்கு நேற்று வந்து.
எத்தனை
ஓ
40 படா லூசா.
40.
குரல் வருது இல்லை.
என்டையும் விட மாட்டேன், உங்களையும் மாட்டேன்.
இன்னும் மரவாசி பிடுங்க கூடாது.
அதோ அது என்ன அம்மாக்கா தான் விட்டு கிடக்குது.
நாள் கிடக்கு புதன்கிழமை.
புதன்கிழமை தெரியா பயணம் பண்ணாடு செவ்வாய்க்கிழமையும் இதே நேரம் தான் வருவேன்.
ஆ பிடுங்கினது.
வந்தால் காலையிலேயே பிடுங்கிட்டு அதோட தான் நாங்களுக்கு எடுக்க போகிறோம்.
ஆ உங்களுக்கா?
நாங்கள் ஒழுங்கு
ஒடியலுக்கா?
ஒடியல் போடுறதுக்கு என் அம்மா முதலே சொல்லிக்கொண்டே இருக்கா, ஒடியல் மாதம் முக்கியம், ஒடியல் போடுங்க.
ஆ
எந்தம்மா?
வேறு யார் எங்கண்ட அம்மா?
கருப்பம்மா.
டாய் டாய்
50ஆ?
50.
அங்கே கொண்டு போகலாது
போய் 50 போட்டுக்கிறீங்க.
இதுக்கு இல்லை இல்லை சைட் சைடு அடுக்கி போட்டு நீங்கள் ஆட்டோக்கான வைக்க போறீங்க, அப்போ
150 கிழங்கு.
எல்லா ஒடியலை போட போறீங்க.
பிரச்சனை இல்லை.
ஓ
யார் அவ்வளோ சாப்பிடுறது ஒடியல் புட்டுகள்?
அவள் எல்லாம் ஒடியல் போட்டு சாப்பிடுப்பா.
ஒடியல் புட்டு மீன் குழம்பு.
நடுகளை மீன் குழம்பு போட்டால் நல்ல ஒடியல் போட்டு அடிப்பியா?
அப்பா அந்த அடிக்காருன்னா ஒரு ஆள் வேணும் தானே.
ஆமா. ஆ
அப்பா அந்த அடிக்காருன்னா ஒரு ஆள் வேணும் தானே.
ஏன் நானும் தான் சாப்பிடுவேன் ஒடியல் போட்டு.
ஆ
ஓ ஆனால் அவ்வளோ காலமாக சாப்பிடல. இனிமே எங்கண்ட ஒடியல்ல போட்ட மா போட்டு சாப்பிடுவோம்.
இல்ல மினக்கட்டுக்குள்ள ஒடியல் எல்லாம் போட்டு புட்ட வைக்கிற அளவுக்கு நாங்கள்.
அது என்னண்டு கொண்டு போய் இந்த மேல் தோலை எடுத்து போட்டு இப்படியே கிழிச்சு போட்டு நல்ல வெயில்ல போட்டு விட்டா 2-3 நாள் தேவையில்லை, எல்லாம்
ஆ
ஓ இப்போ பங்குனி
பழகணும் படிக்கும்.
எனக்கு பழகினாலுமே எனக்கு பிடிக்கும் ஒடியல் புட்டுகள் பெருசா.
வெயிலுக்கு
அம்மா எப்படி சொல்லிவிட்டா நான் ஒடியல் போட்டு பிடிக்காது. அவிச்ச கையோட நல்ல சுட சுட மீன் குழம்ப ஊற்றி இப்படி குழாச்சி சாப்பிடணும் மேடம்.
ஊதேசி ஊதேசி. இது அனுபவம் கிழங்கிறதுக்கு.
உன்ன மேல கிடக்கிறது காட்டுட்டேன். அடிப்பாங்க குண்டா.
ஐயோ.
அப்படி
என்ன மேல உன்ன மேல எடுத்தா சரிதான். அப்புறம் என்ன
அம்மாட்ட சைஸ்ல
தம்பி குட்டி நசிக்குதானு பாவம்.
அப்போ ஒரு குடும்ப சைஸ்ல என்ன கிழங்கு கிழங்கு கிழங்கு.
குழங்கு
கலந்து எடுக்கணும் சைடில் தானே.
நல்ல கிழங்கு எல்லாம் உண்மையா. பிஞ்சு கிழங்கு புடியல் ஒடியலுக்கு புழுக்கொடியலுக்கு நல்லா இருக்கும்.
அவருக்கு நித்திர வந்துட்டு தம்பி குட்டி எனக்கு.
மெல்லிய கிழங்குகள்
நித்திர வந்துட்டு உங்களுக்கு.
கைராசி சூப்பரா.
நல்லா. ஏன்னா உண்மையா அந்த பாத்தி வச்சு வச்ச கை நல்ல கை.
அண்ணாவியார் தான் நல்ல பொலிஞ்ச கையில.
அண்ணாவியார் இல்லையா, அவருக்கு நல்ல மனசு.
நான் இவருக்கு நித்திர வந்துட்டு
ஓ பேனை போட்டு படுத்துப்பேன் மேலே.
வாங்கோ தம்பி குட்டி.
நீங்கள் உங்கள்ட பணியை தொடருங்கோ.
சரி, நான் வந்து பூரான பதம் போகிறேன். இப்படியே விட்டு கிழங்கு எடுக்கணும். ஆனால் வராது இப்படி எனக்கு ஆசை தான்.
ஓ அம்மா பூரான் சாப்பிட்றா குட்டி அங்கால இருந்து பிள்ளைக்கும் தராம
அம்மாவும் நல்ல இனிப்பு பூரா நல்லா இருக்கு. நான் வெட்டி வச்சிருந்த பூரானா அந்த கொழும்புக்காரர் வந்து கொழும்பண்ணாக்கள் வந்து கொண்டு ஓடணும்.
கொழும்பு தம்பி கொண்டு ஓடுது.
அக்காட்ட அருவக்காட்டை வந்து கிழங்கு வந்து
90 90
கிழங்குக்கு ஆர்டர் கொடுத்துட்டு
வாங்க வந்தேன். அப்போ அவையெல்லாம் கண்ட உடனே இப்படியான பொருட்கள் வந்து கொழும்புல கிடைக்காதான்.
கொழும்புல கிடையாதானே கொழும்புல என்ன மாடி
ஓ
90.
மாடி வீடுகள் அதுகளுக்கு எங்க அது மேற்கட்டு கொண்டு நிற்கிறது
அதுதான். அப்போ உடனே அப்போ அந்த அண்ணா விரதமுமா அந்த 12 மணிக்கு சாப்பிடலாமா மதியம் போட்டு கொண்டு போட்டேன்.
வந்துட்டு இரவு 100 கிழங்குன்னு தான் சொன்னேன். வேறு இப்போ கிழங்கையும் வந்து பார்த்துட்டு இல்லை பெரிய பெரிய கிழங்கா இருக்கு.
இது அங்கே கிடக்கு.
200 கிழங்குன்னு சொல்லியிருக்கணும்.
200 ஆக்கிச்சே.
என்ன
90 காதில்
அது இனிப்பு
ஓமன குட்டி 95. ஓமோ ஓமோ சோ ஜோ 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 தம்பி குட்டி ஜோ ஜோ
95 95.
இப்போ 100 தான் எடுக்கலாம்.
ஜோ
ஆ
100 தான் எடுக்கலாம்.
விட்டா கொடுங்கோ ஜோ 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 ஜோ
100
50 கிழங்குக்கு பிறகு இல்லை.
ஜோ.
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
சரி. அனு அப்ப ஏஞ்சலை மிஸ் பண்ணலையே இந்த நேரத்துல?
வைக்கிறேன் வச்சா வைக்கலாம்.
15 15
என்னது பூரான் சாப்பிட்றோம் அம்மாளு ஏஞ்சலுக்கு விருப்பம் பண்ணாலும் கொடுக்க கூடாது இல்லோ.
ஆ ஏ ஏ
கொஞ்சம் சின்ன பிள்ளைய இல்லை,
குளிர்காலம்.
சின்ன பிள்ளையா என்ன பூரான் கொடுத்தோம்?
குளிர்காலம் கொடுக்க கூடாது. அம்மா இங்கே எனக்கே தெரியாது. நேற்று கனவா வீட்டை கறியாச்சுன்னா அப்போ அம்மா என்ன கால் பண்ணி கேட்டான்னு, நீ கனவா கறி சாப்பிட்ட நீ உண்டு ஏனண்டா தம்பிக்கு கூடாதான்.
ஆ
இப்போ பூரான் சாப்பிட்றோன்னு தெரிஞ்சா பேசுவா.
15ஆ
அப்போ ஏஞ்சம்மாக்கு கொடுத்தோன்னா இன்னும் பேசுவா.
அப்ப பேசுவான். அப்ப கூடாம சாப்பிட்டு கொண்டு வகவையா தோண்டி தோண்டி
நல்லா கூட இருங்க அப்படியே இருங்க.
ஆசையாக கிடக்குது, என்ன செய்யறது?
அனுபவிக்க போறது தம்பி குட்டி தானே.
அவ்வளோத்துக்கு ஒன்றும் வராது பாப்பா.
அதான் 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 அதான்.
கனவா கறி சாப்பிட்னாலும் ஒன்றும் இல்லை.
ம்
அப்போ சொன்னவர் டாக்டர் இருக்கா இவருக்கு நண்டு கறி சாப்பிட்டு இவருக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ நம்ம டாக்டர் இவர் சோறுகள் சாப்பிட தான் நாங்கள் எல்லாம் சாப்பிடலாம்னு சொன்னேன்.
25. ஆ சொன்னவையா. அப்ப
அதுக்கு நாங்கள் பூரா சாப்பிடுவோம்.
நல்ல மொட்டு பூரானே
நல்லா இருக்கு. ஓகே, நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இன்றைக்கு வந்து வடிவா பூரான் பட்டை வந்து முடிஞ்சது.
பூரான் பட்டையெல்லாம் முடிஞ்சு எல்லாம் சாப்பிட்டாச்சு.
நல்ல கிழங்குகளும் இருக்குது.
முப்பதா?
உங்களுக்கு யாருக்கும் கிழங்கு தேவைன்னா நீங்கள் சாருவக்காக்கு வந்து கால் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக சாருவக்கா வந்து உங்களுக்கு கிழங்கு தருவா. அவரோட நம்பர் வந்து ஜொலி விளக்கில் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இருக்குல்ல ஜொலி விளக்கு நம்பர்?
ஓ இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ ஓகே, கண்டிப்பாக.
35.
ஓகே, உங்களோட தொழில் முயற்சிக்கு மேலே வாழ்த்துக்கள்.
ஆ
உங்களோட தொழில் முயற்சிக்கு மேலே வாழ்த்துக்கள்.
என்னண்டு தொழில் முயற்சிக்கு.
உங்கள் கொட்டையை விட்டு விட்டு நீங்கள் பெருகு அடுத்த வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ பெரிய கருத்துக்களை மறக்காம கொண்டு இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஆ.
பாய்.
35.